नमः। ॐ गं गणपतये नमः। ॐ गं गणपतये नमः।
அனைவருக்கும் வணக்கம். நான் Srividya பேசுகிறேன். நம்ம இப்போ பார்க்க போகிற டாபிக் வியாபாரத்தில் வெற்றிக்கான திருப்பம் யாருக்கு அமையும், அதை பற்றி நம்ம இன்னைக்கு விரிவாக பார்க்கலாம். பொதுவாகவே வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனை, வாழ்க்கையில் திடீர் மாற்றம், திடீர் ஏற்றங்கள், ஒரு தாழ்வு அப்படின்ற நிலை வருதுனாலே அதற்கு முதன் முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தோன்னா நம்மளுடைய தசா புத்தி. குடுப்பனை பலம் அப்படின்றது ஒரு செயலுக்கான வீரியம். அந்த செயல் தொடர்ந்து நடக்குமா நடக்காதா, ஒரு செயலில் நமக்கு நிலைத்தன்மை காலம் உள்ள வரைக்கும் இருக்குமா இருக்காதா, இது நம்மக்கிட்ட நிலைச்சு இருக்கும், இது நம்மக்கிட்ட நிலைச்சு இருக்காது அப்படின்றத நிர்ணயம் செய்வது தான் அந்த குடுப்பனை பலம். ஆனால் தசா புத்திகள் அப்படின்றது ஒரு திருப்பு முனை, வாழ்க்கையில திடீர்னு நடக்கக்கூடிய ஒரு திருப்பம், வாழ்க்கையில ஒரு ஏற்றங்கள் எப்போ நடக்கும் எப்போ நடக்காது, ஒரு செயலுக்கான ஒரு ஆரம்பம் எப்போ ஆரம்பிக்கும், எப்போ இந்த செயலுடைய முடிவு வரும் அப்படின்றத ஒரு டெம்பரவரியாக நம்ம தீர்மானிக்கிறது தான் தசா புத்திகளுடைய வேலை. நம்மளுடைய கொடுப்பினை பலமும் நம்மளுடைய தசா புத்திகளுடைய அந்த ஒரு பலமும் ஒன்று சேர போகும்பொழுது தான் நமக்கான செயல்பாடுகள் நமக்கு ஒரு வெற்றி தரும் வகையான விஷயங்கள் அப்படின்றது சீராகவும் சிறப்பாகவும் நடைபெறுகிறது. அந்த மாதிரி நம்ம வியாபாரத்தில் ஒரு திருப்பு முனையான தசாபுத்தி காலங்கள் வரும்பொழுது நம்மளுடைய வியாபாரமும் பார்த்திங்கன்னா அதே மாதிரி ஒரு வெற்றிக்கான திருப்பத்தை அடையுது. பொதுவாகவே நம்மள நிறைய பேர் நான் பெரிய பெரிய தொழிலதிபர்களை பார்த்துருப்போம். ஒரு சின்ன நிலையில் இருந்திருப்பாங்க. அவங்க வாழ்க்கையில் முதல் முதல்ல ஒரு தொழில் அப்படின்னு தொடங்கும் பொழுது அதிகப்படியான கஷ்டங்கள், வலி, வேதனை பட்டிருப்பாங்க. ஆனால் பிற்காலத்தில் அந்த தொழிலில் பார்த்திங்கன்னா பெரிய லெவலுக்கு கொடி கட்டி பறந்துருப்பாங்க. அவங்களுக்கு குடுப்பனை பலம் அப்படின்றது அதிகமாக இருந்தாலும் அந்த குடுப்பனை பலத்தை வச்சுக்கிட்டு வாழ்க்கையில் முதல் பகுதி அவங்க தொழிலில் பெரிய லெவலுக்கு அந்த தசா புத்திகள் வாயிலாக சாதிக்க முடியல. ஏன்னா குடுப்பனை பலம் அப்படின்றது எவ்வளோ பெரிய லெவலில் சிறப்பாக இருந்தாலும் அந்த குடுப்பனை பலத்தை தடுக்கிற மாதிரியான தசா புத்திகள் அப்படின்றது வாழ்க்கையில முதல் பகுதியில் ஜாதகருக்கு நடந்ததால தான் முதல் பகுதியில் ஜெயிக்க முடியல. ஆனால் அந்த குடுப்பனை பலத்தை வலு சேர்க்கிற விதத்துல ஒரு தசா புத்தி திருப்பு முனைகளாக தசா புத்திகள் எப்போ வருதோ அந்த காலகட்டத்தில் தான் ஜாதகர் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சாங்க. சரி, இப்போ ஒரு திருப்பு முனை தரக்கூடிய தசா புத்திகள் அப்படின்னா நம்ம என்ன தசா புத்தி என்ன பாவங்கள் சொல்லலாம் அப்படின்னா, பொதுவாகவே நம்ம செய்யக்கூடிய தொழில் மிகப்பெரிய வெற்றி அடையணும், மற்றவங்க அடையிற வெற்றியோடு நம்ம பெரிய லெவலுக்கு வெற்றி அடையணும், மற்றவங்க எல்லாரும் எட்டாத லெவலுக்கு ஒரு வெற்றி அடையணும்னா நமக்கு ஆறாம் பாவம் தான். ஏன்னா ஆறாம் பாவம் அப்படின்றது எல்லாரும் பார்த்தீங்கன்னா பார்த்து வியக்கக்கூடிய லெவலுக்கு நம்ம அடையக்கூடிய வெற்றிகள், நம்மளுடைய ஸ்டேட்டஸே. இப்போ பொதுவாகவே எல்லாரும் ஒரு மனிதர்கள் சமம். நம்மளோட தொழிலில் ஒரு சமநிலையாகவே போயிட்டுருக்கு. வெற்றியும் இல்லை தோல்வியும் இல்லை, வெற்றியும் இல்லை தோல்வியும் இல்லை, ஒரு சமநிலை, ஓகே ஓகே அப்படின்ற ஒரு சேஃப் ஜோன்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் போயிட்டுருக்கு. ரிஸ்க்கு க நமக்கு ரிஸ்க் இல்லை, நம்ம நம்ம ஜெயிச்சிருவோம், நம்ம தோக்க மாட்டோம் அப்படின்ற ஒரு சேஃப் ஜோன்லேயே பார்த்தீங்கன்னா தொழில் போயிட்டுருக்கு. ஆனால் திடீர்னு ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி. ஏன்னா நம்மளுடைய தசை இன்னைக்கு தசா புத்தி அப்படின்றது ஆறாம் பாவத்தை கையில் வச்சிருக்கிறதால அப்போது அந்த ஆறாம் பாவத்தினுடைய தசா புத்தி நமக்கு ஒரு திடீர் வளர்ச்சியை கொடுத்துருச்சு. அந்த வளர்ச்சி அப்படின்றது யாராலையும் ஒரு தொடவே முடியாத ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றிக்கான ஒரு வழி வகுத்துடுச்சு. அதனால நம்ம அடையக்கூடிய ஒரு வெற்றி, நம்ம அடையக்கூடிய ஒரு மார்ஜின் எல்லா வருஷங்கள்லையும் பார்த்தீங்கன்னா நம்ம இவ்வளோ பெரிய லெவலுக்கு சம்பாரிச்சிருக்க மாட்டோம். ஆனால் அந்த ஒரு வருஷத்தில் ஒரு திருப்பு முனை இங்கேருந்து தான் ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸே ஸ்டார்ட் ஆச்சு, ஒரு மிகப்பெரிய லைஃப்பில் மிகப்பெரிய லெவலுக்கே நான் போனேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வாழ்க்கையில் எல்லாருக்குமே எடுத்து பார்த்தோம்னா இந்த ஆறாம் பாவம் வரும்பொழுது தான் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படின்றத அடைஞ்சிருப்போம். ஏன்னா இந்த ஆறாம் பாவத்தின் வாயில் ஆறாம் பாவமே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வெற்றிக்கான ஒரு பாவம், மற்றவரை வீழ்த்தி வெற்றி கொள்வது அப்படின்ற லெவலில் இருக்கிறதால இந்த ஆறாம் பாவத்தினுடைய தசா புத்திகள் காலகட்டங்களில் நம்ம அடையக்கூடிய வெற்றி அப்படின்றது பிறர் அடைவதை விட பிறரை தோற்கடித்து அந்த பிஸ்னஸில் ஒரு கொடி கட்டி பட பறக்கிற ஒரு ரேஞ்சு, ஒரு டாப் டென்ல லிஸ்ட்டில் ரேங்க் கொள்கிற இருக்கிற ரேஞ்ச் அப்படின்ற வகையில் ஒரு டாப் டென் அப்படின்றதுல யாரெல்லாம் மிகப்பெரிய தொழிலதிபர்கள், யாரெல்லாம் மிகப்பெரிய லெவலுக்கு பிஸ்னஸில் உயர்ந்திருக்காங்க அப்படின்றத ஒரு சர்வே எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அங்கே ஜாதகருடைய பேர் வர வரக்கூடிய லெவலில் ஒரு டாப் டென் லிஸ்ட்டில் ஒரு வ வர வரக்கூடிய வகையில் ஒரு திருப்பு முனை வருதுன்னா அதற்கு இந்த ஆறாம் பாவத்தினுடைய தசா புத்தி ஒரு மிகப்பெரிய அஸ்திவாரமாக அமைகிறது. இந்த ஆறாம் பாவம் வரும்பொழுது தசா புத்திகளை வரும்பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி வாகையை ஜாதகருக்கு தருது. மே மேலும் இந்த பத்தாம் பாவம் அப்படின்றது ஒரு தொழிலுக்கான ஒரு பாவம், ஒரு தொழிலில் நிலைத்தன்மை கொடுக்கிற பாவம். இந்த நாலு ஆறு பத்து அப்படின்ற பாவங்கள் ஜாதகருக்கு அதிகமாக தசா புத்திகளில் வரும்பொழுதுதான் நம்மளோட தொழிலில் ஒரு திடீர் திருப்பு முனை அப்படின்றது ஏற்படும். நான்காம் பாவம் அப்படின்றத பற்றி நம்ம பொ நம்ம அதிகமான பதிவுகளை பார்த்துருப்போம். நான்காம் பாவம் அப்படின்றது ஒரு நிலைத்தன்மையான ஒரு பாவம். நான்காம் பாவம் அப்படின்றது பார்த்திங்கன்னா ஒரு அதிகமான ஒரு பொருள், ஒரு பொருள் அப்படின்றத நம்ம பொருளை வச்சு வியாபாரம் பண்ணும்பொழுது அந்த பொருளுக்கான ஒரு அதிகமான வரவு, அதிகமான செல்வம், ஒரு நிலைத்தன்மை போன்றவற்றை குறிக்கின்ற ஒரு பாவம். ஒரு திசையில நமக்கு நாலாம் பாவம் ஆப்ரேட் ஆனாலே நமக்கு அதிகமான பொருள் வரவு, அதிகமான மக்கள் தொடர்பு. ஏன்னா நான்காம் பாவம் அப்படின்றது நம்ம பா நம்ம கஸ்டமர் கேரண்டி அப்படின்றது குறுக்க கொடுக்கக்கூடிய ஒரு பாவம். ஏன்னா நான்காம் பாவத்தின் வாயிலாக ஒரு நண்பகத்தன்மை அப்படின்றது உருவாகும். பரவாயில்ல, இவங்ககிட்ட போகலாம், குவாலிட்டியாக இருக்குது, ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸ்மேன் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் ஒரு பொருள் ரீதியான ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படின்றது ஜாதகருக்கு நல்ல வகையில் அமைந்துடும். அது அது போல் ஒரு தசா புத்தியில் நாலு ஆறு பத்து, பத்தாம் பாவம் அப்படின்றது ஒரு தொழிலுக்கான ஒரு பாவம். எப்பப்பெல்லாம் நமக்கு தசா புத்திகளை நாலு ஆறு பத்துன்னு இருக்கோ அப்போதான் ஒரு தொழிலுக்கான ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி அப்படின்றது ஜாதகர் பெற முடியும். ஒரு பெரிய லெவலுக்கு தங்களுடைய தொழிலை கொண்டு போ போகணும் அப்படின்னாலும், ஒரு தொழிலில் ஒரு மிகப்பெரிய திருப்பு முனை அப்படின்றது வரணும்னாலும் இந்த ஆறாம் பாவம் அப்படின்றது அதிகப்படியான ஒரு முன்னிலை வகிக்கிறது. மேலும் இந்த நாலு ஆறு பத்து அப்படின்றது அந்த ஒரு காலகட்டங்களில் ஜாதகரை யாராலுமே ஒரு அசைச்சிக்க முடியாத லெவலுக்கு, ஒரு மிகப்பெரிய லெவலுக்கு ஒரு பலம் பொருந்திய வகையில் ஜாதகருடைய அந்த பொருள் பலம் அப்படின்றது அமைந்துவிடும். மேலும் அந்த வரவு செலவு அப்படின்ற வகையிலையும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வகையில் ஜாதகர் அந்த வரவு ஒரு ப்ராஃபிட் அப்படின்றது, ப்ராஃபிட் மார்ஜின் அப்படின்றது அதிகமாக இருக்கும். இந்த பொருள் சார்ந்த பாவங்கள்லே ஒரு மிக சிறப்பான பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நாலு ஆறு பத்துடைய தசா புத்திகள் ஜாதகருக்கு எப்பப்பெல்லாம் வருதோ அப்பப்பெல்லாம் இந்த வியாபாரத்துல ஒரு திருப்பு முனை, ஒரு வெற்றிக்கான ஒரு திருப்பம் அப்படின்றது ஜாதகர் அடைஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இதுல யார் மிகவும் ஒரு அதிர்ஷ்டசாலி அப்படின்னு பார்த்தோம்னா, அதிகமான திசைகள்ல யாருக்கெல்லாம் நாலு ஆறு பத்து நாலு ஆறு பத்து இருக்கிற ஒன்பது கிரகங்கள்ல யாருக்கெல்லாம் ஒரு ஆறு கிரகம் ஏழு கிரகம் அப்படின்றது நாலு ஆறு பத்து நாலு ஆறு பத்து அப்படின்றத வலு சேர்க்கிற விதத்துல அமைகிறதோ அவர்களுக்கு இந்த மாதிரியான ஒரு வியாபாரத்துல வெற்றிக்கான திருப்பம், வெற்றியாளர்கள் அப்படின்ற வகையில ஒரு மிகப்பெரிய லெவல்ல இருந்துட்டு இருப்பாங்க. மேலும் தசாபதிகள் மட்டுமின்றி குடுப்பனை பலமும் ஜாதகருக்கு தொழிலுக்கான ஒரு குடுப்பனை பலம், வியாபாரத்திற்கான ஒரு குடுப்பனை பலம் அப்படின்ற வகையில பத்தாம் பாவமும் நாலு ஆறு பத்து அப்படின்ற வகையில அமைகிறதோ அவர்கள் மிகப்பெரிய ஒரு வெற்றியாளர்களாக இருப்பாங்க. ஏன்னா குடுப்பனை பலம், ஏன்னா விதி குடுப்பனை மற்றும் மதி குடுப்பனை அப்படின்றது ஒரே ட்ராக்ல ஒன்னா போகும்பொழுது நம்ம அடைய வேண்டிய ஒரு இலக்கு அப்படின்றது ஈஸியாக அடைஞ்சிருவோம். அதுல எந்த வித தங்கு தடையும் இன்றி நம்ம சிறப்பாக அடைஞ்சிருவோம். இதனால தசா புத்திகள் அப்படின்றது ஒரே வகையில ஒரே நேரான குடுப்பனை, அந்த குடுப்பனை பலமும் பார்த்தீங்கன்னா பொருள் சார்ந்த பாவங்களுக்கு சாதகமா இருக்கு. நம்மளுடைய மதி குடுப்பனையும் பார்த்தீங்கன்னா பொருள் சார்ந்த பாவங்களுக்கு சாதகமா இருக்கு. ஏன்னா ரெண்டு குடுப்பனை பலங்களும் சாதகமா இருக்கும்பொழுது நம்மளுடைய முயற்சி, நம்மளுடைய அந்த வெற்றிக்கு நம்ம எடுத்துக்கிட்ட அந்த எஃபர்ட் போட்ட எஃபர்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு காலகட்டங்களில் மிகப்பெரிய லெவலுக்கு அந்த பொருளாதார முன்னேற்றத்திற்கு ஒரு அஸ்திவா ஒரு அஸ்திவாரமாக ஒரு ஆதாரமாக அமைகிறது. ஒரு வியாபாரத்தில் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச வெற்றியாளர்களுக்கு அதிகமாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஆறாம் பாவத்தினுடைய ஆதிக்கம் பெற்றவங்களாக இருப்பாங்க. ஏன்னா ஆறாம் பாவம் அப்படின்றது டாமினேஷன் அப்படின்ற ஒரு பாவம். ஏன்னா ஒரு மிகப்பெரிய தொழிலுக்தி, எப்போவுமே மார்க்கெட்டில் என்னோடய பொருள் ட்ரெண்டிங்காகவே இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ஒரு டிமாண்டாக இருக்கும். என்னுடைய பொருள் வந்தால் ஒரு டிமாண்டாக இருக்கும், அந்த பொருளுக்கு ஒரு மிகப்பெரிய டிமாண்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் அவர்களுக்கு ஆறாம் பாவத்தினுடைய ஆதிக்கம், ஆறாம் பாவத்தினுடைய தசாபுத்தி காலகட்டங்களில் அவர்கள் மார்க்கெட்டில் பெரிய லெவலுக்கு கொடி கட்டி பறந்துட்டு இருப்பாங்க. அதே மாதிரி பத்தாம் பாவம் அப்படின்றதும் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய தொழில் அப்படின்றத ஒரு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகின்ற பாவம். இதனால இந்த ஆறு பத்து அப்படின்றது ஒரு தொழிலை வெற்றிக்கான திருமுனை கொடுக்கக்கூடிய ஒரு பாவம். ஆனால் நாலாம் பாவம் அப்படின்றது ஒரு நிலைத்தன்மை அப்படின்றத உருவாக்கக்கூடிய ஒரு பாவம். எப்பவுமே நம்ம வாழ்க்கையில எந்த ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டாலும் அந்த ஒரு விஷயத்துல ஒரு நிலைத்தன்மை இருக்கணும் அப்படின்றது எல்லாரும் விரும்புவாங்க. ஏன்னா நம்ம ஒரு விஷயத்தை இன்னைக்கு செய்யறோம், நாளைக்கு செய்யாம கூட போகலாம் அப்படின்னா அந்த விஷயத்துல பார்த்தீங்கன்னா ஒரு நிலைத்தன்மை, அந்த விஷயத்துல ஒரு பற்று அப்படின்றது குறைவா இருக்கும். ஆனா ஒரு விஷயம் நம்பிக்கையோட செய்யலாம், திரும்ப திரும்ப செய்யலாம், அப்படி திரும்ப திரும்ப செய்யறதால நமக்கு ஒரு கேரண்டி கிடைக்கும், இவங்ககிட்ட போய் பார்ட்னர்ஷிப் வச்சுக்கலாம் அப்படின்ற வகையில பொருள் சார்ந்த வகையில நம்ம என்ன ஒரு விஷயங்கள் வேணா பகிர்ந்துக்கலாம் அப்படின்ற வகையில ஒரு நன்ம நண்பகத்தன்மை வரும்பொழுது அந்த ஒரு பொருளுக்கான ஒரு வேல்யூ அப்படின்றது கூடும். இந்த நான்காம் பாவத்தினுடைய தசா புத்தி அப்படின்றது ஜாதகருக்கு வரும்பொழுது ஒரு பொருளாதார வகையில ஒரு பொருளுக்கான ஒரு முன்னேற்றம் அப்படின்றது கூடிக்கிட்டே இருக்கும். ஆனா வெறும் நாலாம் பாவமா வரும்பொழுது பார்த்தீங்கன்னா அதிகமா பிளான் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. பிளான் போட்டுட்டு அந்த பொருள் சார்ந்த வகையில எந்த விதமான ஒரு பின்னடைவும் இருக்காது. ஒரு பொருளாதாரம் பார்த்தீங்கன்னா உயர்ந்துகிட்டே இருக்கும். ஆனா ஒரு போட்டி பொறாமைகளும் பார்த்தீங்கன்னா வளர்ந்துகிட்டே இருக்கும், போட்டிகள் இருந்துகிட்டே இருக்கும். ஆனா அந்த போட்டி வெற்றிக்கு வழிவகு வழிவகுக்குதா அப்படின்னா வெற்றிக்கு வழி வழிவகுக்குது. ஆனா வெற்றியை பெற்று தருதா அப்படின்னா இல்லை. ஏன்னா நான்காம் பாவம் அப்படின்றது ஒரு போட்டி அப்படின்றத தெரி ஒரு போட்டி அப்படின்ற சூழலை உருவாக்குற பாவம் அப்படின்றதால அந்த ஒரு தசா புத்தி காலங்கள்ல ஜாதகருக்கு அதிகமான போட்டிகள் இருந்தாலும் அந்த போட்டிகளை சமாளிச்சுக்கிட்டே ஒரு ஸ்டாண்டர்டா நிக்கிற மாதிரி ஒரு சூழலை தருமே தவிர ஒரு வெற்றி அப்படின்றது நாலாம் பாவம் மட்டும் தருவது கடினம். ஆனா அந்த போட்டிகளோடு சேர்த்து ஒரு வெற்றியும் ஒரு தொழிலுக்கான ஒரு அங்கீகாரத்தையும் தரக்கூடிய பாவம் தான் ஆறாம் பாவம் பத்தாம் பாவம். இந்த நாலு ஆறு பத்து அப்படின்ற தசாபுத்திகள் ஒன்று நாலு ஆறு பத்து அப்படின்ற பாவங்கள் ஒன்று சேர தசா புத்திகளாக வரும்பொழுதுதான் ஒரு போட்டியும் அங்கே நிலவுது, ஒரு வெற்றிக்கான வழியும் அங்கே பிறக்குது, ஒரு தொழிலுக்கான ஒரு அங்கீகாரமும் அங்கே உருவாகுது. இப்போ அங்கீகாரம் அப்படின்னா, இப்போ நம்ம தொழில் அப்படின்னா நம்ம தொழிலுக்கான ஒரு பேர், நம்ம தொழிலுக்கான ஒரு லோகோ, ஒரு சின்னம் அப்படின்ற வகையில் நம்ம தொழிலுக்கான ஒரு ட்ரேட்மார்க் அப்படின்றத தீர்மானிக்கிற பாவம் தான் இந்த பத்தாம் பாவம். இந்த பத்தாம் பாவத்தினால இவங்களோட பொருளா அப்போ இதுக்கு இதுதான் இந்த பொருள், இப்போ இந்த சிம்பிள் போட்டிருக்கேன், இந்த சிம்பிள்னா இது இவங்க பொருளாச்சு அப்படின்ற வகையில் நம்ம தொழிலுக்கான ஒரு ட்ரேட்மார்க்கை உருவாக்குற பாவம் தான் பத்தாம் பாவம். இதனால இந்த நாலு ஆறு பத்து அப்படின்றது தசாபுத்திகளாக வரும்பொழுது நமக்கான அந்த மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ஒரு சுய மதிப்பு, நம்ம நம்ம போட்டி போட்டு ஜெயிக்கக்கூடிய அந்த சூழல்கள் அப்படின்றது அதிகமாக வருது. ஒரு திருப்பு முனை, ஒரு பிஸ்னஸில் ஒரு மிகப்பெரிய திருப்பு முனை அப்படின்றது நமக்கு உருவாகணும், ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையணும், எல்லாரையும் ஒரு போட்டி போட்டு ஜெயிக்கணும் அப்படின்ற வகையில் நம்ம இந்த பிஸ்னஸில் ஒரு வெற்றிக்கான திருப்பு முனை எப்போ வருது, எதனால் வருது, எந்த காலகட்டங்களில் வரும் அப்படின்ற ஆய்வு பண்ணுறப்போ நம்மளுடைய ஜாதகத்தில் எந்தெந்த தசா புத்திகளில் நாலு ஆறு பத்து இல்லை வெறும் ஆறாம் பாவம் அப்படின்னு தொடர்பு கொள்ளுதோ அப்போதான் இந்த மாதிரியான திருப்பு முனைகள் அப்படின்றது வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு பிஸ்னஸில் ஜெயிக்கணும், திருப்பு முனை வரணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே ஒரு மிகப்பெரிய பலமாக கருதக்கூடிய பாவம் அப்படின்னா முதல் பாவமாக ஆறாம் பாவம் தான் ஒரு திருப்பு முனைக்கான ஒரு பாவமாக அமைகிறது. அதற்கு அடுத்தபடியாக நம்மளுடைய ஒரு தனித்தன்மை, நம்மளுடைய பிஸ்னஸுக்கான ஒரு ஒரு அடையாளம், நம்ம பிஸ்னஸ் அப்படின்ற வகைக்கான ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சராக செயல்பாடு அப்படின்றத கொடுக்கக்கூடிய பாவம் தான் இந்த பத்தாம் பாவம். ஆறு பத்து அப்படின்ற பாவம் தொடர்பு கொண்டாலும் பார்த்தீங்கன்னா ஒரு அதிகப்படியான திருப்பு முனை, வெற்றிக்கான பய பயணம் அப்படின்றது ஜாதகருக்கு அந்த ஒரு காலகட்டங்களில் வியாபாரத்தை தொடங்கிடும். ஆனால் நாலு ஆறு பத்துன்னு தொடங்கும் பொழுதுதான் யாராலுமே ஒரு அசை ஒரு அசைக்க முடியாத லெவலுக்கு இந்த காலத்தில் இவரை யாராலுமே சும்மா சீண்டி பார்க்க முடியல, அசைச்சு கூட பார்க்க முடியல, அவ்வளோ பெரிய லெவலில் ஒரு கொடி கட்டி பறந்தார் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் நம்மளுடைய வெற்றியை முறியடிக்கவே முடியாத லெவலுக்கு ஒரு பலம் பலமுடன் பெற்ற வெற்றி அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் நம்ம அடையிற ஒரு திருப்பு முனை, நம்ம அடையிற ஒரு வெற்றி அப்படின்றத தீர்மானிக்கிற பாவங்களாக இருப்பது தான் இந்த நாலாம் பாவம். இந்த நாலு ஆறு பத்து அப்படி ஒன்று சேர்ந்து வரும்பொழுதுதான் ஒரு மிகப்பெரிய வெற்றிக்கான ஒரு பயணம், மிகப்பெரிய வெற்றிக்கான ஒரு முன்னேற்றம் அப்படின்றது ஜாதகரால இந்த காலகட்டங்களில் பெற இயலுது. ஏன்னா நம்ம முன்கூட்டியே பார்த்த மாதிரி இந்த நாலு ஆறு பத்து அப்படின்றது நம்ம வியாபார யுக்திகள், நம்மளுடைய வியாபாரம் செய்யக்கூடிய அந்த விதங்கள் அப்படின்றது அடுத்த கட்டத்துக்கு போயிடும். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றி, ஒரு போட்டி, பொறாமை அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல நம்ம எப்படி ஜெயிச்சு முன்னுக்கு வருது, நம்மளை எப்படி ஒரு நிலைநிறுத்தி கொள்வது அப்படின்றத மையமாக வச்சு பண்ணக்கூடிய வகையில் அமைகிறது. இதனால நம்ம பிஸ்னஸ் ஜெயிக்கிறதுக்கான, நம்ம பிஸ்னஸில் ஒரு திருப்பு முனை அப்படின்றதுக்கான ஒரு மிகப்பெரிய பாவங்களாக கருதப்படுகின்ற பாவம் நாலு ஆறு பத்து. மேலும் இதில் யாருக்கெல்லாம் எட்டாம் பாவத்துடைய சப்ளாடாக நாலு சப்ளாடாக இருக்கக்கூடிய பாவங் தஸ் கிரகம் அப்படின்றது நாலு ஆறு பத்து அப்படின்ற பாவங்களை தொடர்பு கொண்டு அந்த எட்டாம் பாவத்தினுடைய சப்ளாடாக இருக்கக்கூடிய கிரகமே நாலு ஆறு பத்து அப்படின்ற பாவங்கள் பாவங்களாக இருக்க தசா புத்திகளாக வரும்பொழுது அந்த காலகட்டங்களில் ஒரு திடீர் திருப்பம், ஒரு திடீர் வெற்றி, ஒரு மிகப்பெரிய அசைக்க முடியாத லெவலுக்கு அடையக்கூடிய ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படின்றது ஜாதகர் அடைவார். ஏன்னா இந்த எட்டாம் பாவம் அப்படின்றது திடீர்னு நடக்கக்கூடிய விஷயங்களை குறிக்கிறது. இந்த எட்டாம் பாவம் யாருக்கெல்லாம் பொதுவாகவே நாலு ஆறு பத்து அப்படின்ற பாவம் தொடர்பு கொண்டு இருக்கோ அவர்களுக்கு எவ்வளோ பெரிய நஷ்டம், எவ்வளோ பெரிய அந்த பொருளாதாரம் சார்ந்த வகையில் பின்னடைவு கொண்டு இருந்தாலும் அந்த ரிஸ்கை மேனேஜ்மெண்ட் பண்ணிட்டு மிகப்பெரிய வெற்றி எப்படி அடையிறது, மிகப்பெரிய அந்த பொருளாதார நிலையை உயர்த்துவது எப்படி அப்படின்ற மாதிரி சிந்தனைகள்லாம் அதிகமாக இருக்கும். இதனால ஜாதகருக்கு இந்த நாலு ஆறு பத்து அப்படின்றது இந்த வியாபாரத்துல வெற்றிக்கான திருப்பு முனைகளை தரக்கூடிய பாவங்களாகவும் வியாபாரத்தை தாங்கி நிற்கும் ஒரு தூணாக பாவங்களாகவும் அமைகிறது.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த டாபிக் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி புதிய புதிய ஜோதிட தகவல் உங்களுக்கு வேணும்னா முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.